கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழுக்கும் வீரம் நிறைந்த தமிழ் மண்ணுக்கும் என் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு சுதந்திர காற்றை சுவாசிக்கும் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் சுதந்திரமானது எளிதாக கிடைக்கவில்லை, உதிரத்தாலும் உயிர் தியாகத்தாலும் கிடைத்தது. அந்நியரிடம் அடிமைப்பட்டிருந்த நாம் இன்று அச்சமின்றி வாழ்வது நம் தியாகிகள் பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தால் தான். உரிமைகள் மறுக்கப்பட்டு, உடைமைகள் நொறுக்கப்பட்டு, வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு உயிர் தீர போராடி பெற்ற சுதந்திரம். தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளிலிருந்து இந்திய சுதந்திரமானது எளிதாக கிடைக்கவில்லை என்பது புலப்படுகிறது. என்றோ ஒரு நாள் நினைவு கூற சுதந்திரம் ஒன்றும் சும்மா கிடைக்கவில்லை. என்றோ ஒரு நாள் நினைவு கூற சுதந்திரம் ஒன்றும் சும்மா கிடைக்கவில்லை. ஒரு தலைமுறையே தன்னை இழந்து நம்மை காத்த சுதந்திரம். ஒரு தலைமுறையே தன்னை இழந்து நம்மை காத்த சுதந்திரம். விடியும் முன்னே பெற்றதனாலோ என்னவோ விடியலை இன்னும் காணவில்லை. அந்நியன் ஒருவன் நம்மை ஆண்டான், அவனை அகிம்சை ஆயுதம் வென்றதடா. இன்று கொடியேற்றி கொண்டாட விடுமுறை, ஆனால் இல்லங்களில் ஓய்வெடுத்து இன்றைய நிகழ்ச்சிகளை தொலைக்காட்சியில் பார்த்து இன்புற்று இருப்பதா இன்றைய சுதந்திரம்? இந்திய விடுதலைக்காக போராடிய வீரர்களையும் தியாகிகளையும் மறந்து மகிழ்ந்திருப்பதா இன்றைய சுதந்திரம்? ஜாதிக்கோர் சங்கம், வீதிக்கோர் கட்சி என அமைத்து வன்முறை வளர்ப்பதா இன்றைய சுதந்திரம்? பறக்கும் பறவையை கூண்டில் அடைத்து வீசும் தென்றலை விலைக்கு வாங்குவதா இன்றைய சுதந்திரம்? மனித உணர்வை மதிக்க தெரியாத மண்ணிலே மாண்டு விட்டதடா சுதந்திரம். எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், வறுமையும் ஏழ்மையும் பசியும் தூக்கமும் வேலையில்லா திண்டாட்டமும் விலை போன கல்வியும் விடை தெரியா மக்களும், இதுவா சுதந்திரம்? இன்னுயிர் மாய்த்து பெற்ற சுதந்திரத்தை பற்றி இதுவரை அறியா இளைய சமூகமே, சுதந்திரம் ஒன்றும் சும்மா கிடைக்கவில்லை. ரத்தத்தை வியர்வையாய் சிந்தி சாதித்து பெற்ற சுதந்திரம், அகிம்சை வழியை ஏந்தி அமைதி போராட்டம் நடத்தி பெற்ற சுதந்திரம். சுதந்திரம் ஒன்றும் சும்மா கிடைக்கவில்லை. ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் பகத்சிங்கின் தூக்கு கயிறும் வாஞ்சிநாதனின் வீரமும் கட்டபொம்மனின் மரணமும் இன்று மறைக்கப்பட்ட வரலாறாயிற்றே. சுதந்திரம் ஒன்றும் சும்மா கிடைக்கவில்லை. தாய்ப்பாலை ரத்தமாக்கி தம் வீரத்தை ஏடாக்கி சாதி எழுதிய சகாப்தம் அன்று வெளியேறியது வெள்ளையர்கள், இன்னும் உள்ளே இருப்பது கொள்ளையர்கள். பொருளாதார தரத்தில் அந்நிய முதலீட்டை தடை செய்வோம், சொந்த நாட்டை முன்னேற செய்வோம், வேலை வாய்ப்புகளை பெருக்குவோம், பாலை நிலங்களையும் கூட சோலைவனமாய் மாற்றுவோம், மாசற்ற மனிதர்களாய் வாழ்ந்து காட்டி பெற்ற சுதந்திரத்தின் பயனை பெற்றிடுவோம் என்று கூறி பேச வாய்ப்பளித்து பேசவிட்டு அமைதி காத்த அத்தனை பேரையும் சிரம் தாழ்த்தி வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே என் வழக்கம், தமிழே என்றும் என் முழக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம்.